Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு என்னோடய ஸ்டைலில் எங்கள் கிராமத்தில் எப்படி வைப்போமோ அது மாதிரி தான் இன்றைக்கி வீடியோ வந்து நான் நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சுருக்கிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் சாமான்கள் வதக்கிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஹீட் ஆனதுமே பார்த்திங்கன்னா 3 பீஸ் அளவுக்கு பட்டை, ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு 3 பீஸ் அளவுக்கு பட்டை. இப்போ பார்த்திங்கன்னா 4 கிராம்பு, 2 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இது அப்படியே பொரியட்டும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த ஸ்பூன் சாதாரணமாக டேபிள் ஸ்பூன்லேயே வந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். நம்ம ரெண்டாவது கொத்தமல்லி தூளும் சேர்த்துக்குவோம். இருந்தாலும் வர கொத்தமல்லி சேர்த்து அரைச்சிங்கன்னா தான் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு எடுத்துக்கலாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் நிறையா சோம்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சுட்டு கருகிடாமல் வறுத்துக்கோங்க. சீக்கிரமாக கரிஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மெதுவாக கொஞ்சம் வதக்கி விடுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு பண்ணியிருக்கிறேன். அதனால் இப்போ கொத்தமல்லியும் எடுத்துருக்குறோம். பின்னாடி வெங்காயம் வதக்கும் போது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூளும் நான் சேர்த்துக்குவேன். பாருங்கள், நல்லாவே ஓரளவுக்கு வறுவட்டுருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நீங்கள் இந்த மல்லி கூட வதக்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணம் வரும். நம்ம மிளகு அரைக்கும் போது மிளகும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து பொரிஞ்சாச்சு. இப்போ காரத்துக்கு வந்து நம்ம ஏற்கனவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துருக்குறோம். அதனால் வந்து நான் ஒரு 7 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மிளகா வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் நான் 7ன்னு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த காரம் வந்து சரியாக இருந்துச்சு எனக்கு. உங்களுக்கு கொஞ்சம் வந்து சுருக்குன்னு வேணும் அப்படின்னா இன்னும் 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வறுத்து ஒரு தட்டுக்கு மாற்றி விட்டுடலாம். இப்போ இதே கடாயில் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். ஒரு 30 பீஸ் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. இது வதங்கிட்டு இருக்கிறப்பவே இது கூட வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு 4 பல் அளவுக்கு பூண்டு எடுத்துருக்கிறேன். அதே சேம் அளவுக்கு இஞ்சி, அதை தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வதக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வதங்கி கிடைக்கும் நம்மளுக்கு.
பாருங்கள், இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இது போல் நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா தக்காளியெல்லாம் வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா குழைவாக வதங்கணுங்கிறதுல ஓரளவுக்கு வதங்கி வந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா ஓரளவுக்கு மசிஞ்ச அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். கசகசா வந்து உடம்புக்கு குளிர்ச்சிங்க, அதனால் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ மல்லி பார்த்திங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன், வெறும் மல்லித்தூள் 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வறுத்து விட்டுடலாம். ஒரு நிமிஷம் போல் நல்லா இந்த மல்லி வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும், அந்தளவுக்கு வதக்கிடுங்க. கருத்து போயிடக்கூடாது, செவந்து வந்தால் போதும். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நல்லாவே செவந்து வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற மிளகாய் மல்லி எல்லாம் வந்து மிக்சியில் போட்டு இந்த அளவுக்கு பொடிச்சுக்கலாம். பொடித்த பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி கலவையை இதில் சேர்த்து தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து குக்கரில் தான் வந்து குழம்பு பண்ண போகிறோம். இந்த குக்கரில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதையுமே இப்போ நான் பார்த்திங்கன்னா 600 கிராம் அளவுக்கு நாட்டுக்கோழி, அதாவது நம்ம தோட்டத்தில் வளர்த்துற மாதிரி அந்த கோழி தாங்க எடுத்துருக்கிறேன். 600 கிராம் நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவிட்டு அப்புறம் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ ஆயிலில் வந்து ஒரு நிமிஷம் போல் வதங்கட்டும். நல்லா எல்லா கறியுமே வந்து இந்த 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலில் பிறண்டு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி, இது வந்து காரம் இருக்காது, வெறும் கலருக்காகத்தாங்க. இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மிளகை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி. பாருங்கள், கறியெல்லாம் நல்லா மூழ்கி கொஞ்சமாக மேலே வர்ற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். அப்போ வெந்து வரும்போது நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்க போகிறோம். கல்லுப்பு 1 டேபிள் ஸ்பூன் நிறைய எடுத்து நான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா கறி வந்து நம்ம வேகும் போது உப்பு சேர்த்துனோம்னா தான் நல்லா பிடிக்கும், ருசியாகவும் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், கொதி வருது. இப்போ வேணால் மறுபடியும் கூட உப்பு கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் பத்தல, மறுபடியும் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துருக்குறேன். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வந்ததையுமே நம்ம வந்து விசில் போட்டால் போதுங்க. இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு 8 விசில் வந்து நம்ம விட்டு எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், 8 விசில் ஆயிடுச்சு. கறி வந்து வெந்திருக்குதான்னு பார்க்கலாம். ஒரு பீஸ் எடுத்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். குழம்பு வந்து இந்த அளவுக்கு இருக்குது. கறி மட்டும் வெந்துருச்சாங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு பீஸ் எடுத்துகிட்டு செக் பண்ணுவோம். பாருங்கள், முக்கால் பாகம்தான் வந்து நம்மளுக்கு கறி வெந்திருக்கு. மறுபடியும் கூட நம்ம ஒரு 2 விசில் விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். இப்போ ஒரு அரை மூடி தேங்காயை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு முதல் பாலே நல்லா கெட்டியான பாலே தேங்காய் பால் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இப்போ குக்கரை மூடி போட்டு மறுபடியும் ஒரு 3 விசில் விட்டுறலாங்க. மொத்தம் நான் வந்து 11 விசில் விட்டுருக்கிறேன். நம்ம வந்து கடைகளில் எடுக்கிற கோழி பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழின்னு சொல்லி பண்ணை கோழி வந்து விற்பாங்க. அந்த கோழியாக இருந்தால் உங்களுக்கு 5 விசில் விட்டிங்கனாலே வெந்துடும். இது வந்து நம்ம தோட்டத்தில், அதாவது கிராமத்தில் தோட்டத்தில் விற்கிற கோழி, அதனால தான் வந்து 11 விசில் விட்டுருக்கிறேன். அப்போ தான் வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், விசிலெல்லாம் வந்து அடங்கி நல்லா கறி வெந்துருச்சு. இப்போ தாளிப்பு கொட்டிக்கலாம். ஒரு கடாயில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம் ஒரு 10, காஞ்ச மிளகா 2, கருவேப்பிலை சேர்த்துட்டு குழம்புல சேர்த்து ஒரு முறை கொதிக்க விட்டுட்டு கடைசியாக மல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா என்னோடய ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாம், சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கிறோம். மறக்காமல் டைம் இருந்தால் போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.